களமிறக்கப்படவுள்ள 500 சிறப்பு அதிரடிப்படையினர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக சிறப்பு அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையில் புதிதாக சேர்க்கப்பட்ட 500 சிறப்பு அதிரடிப்படை பணியாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த புதிய சிறப்பு அதிரடிப்படை உறுப்பினர்கள் விரைவில் தங்கள் பயிற்சியை முடித்துவிட்டு பணிக்கு வருவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தென் மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்த 4 போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் அம்பலாங்கொடை பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிக்க 2 சிறப்பு போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரிட்டன் விதித்துள்ள தடை வரவேற்ற கனடாவின் நீதியமைச்சர் ஹாரி. இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை கனடாவின் நிதி அமைச்சர் ஹாரி ஆனந்த சங்கரி வரவேற்றுள்ளார். ஹாரி ஆனந்த சங்கரின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும், இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் தடைகளை விதித்துள்ளதை நான் வரவேற்கின்றேன். இலங்கையில் பொறுப்புக்கூறலை நோக்கிய மற்றும் ஒரு முக்கியமான நடவடிக்கை இதுவாகும். 2023இல் கனடா மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக விதித்த தடைகளை தொடர்ந்து பிரிட்டனும் தடைகளை விதித்திருக்கின்றது. இலங்கையில் தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் கனடா தொடர்ந்தும் பாடுபடும் என்றும் கனடாவின் நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி மேலும் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடை தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ள கருணா. பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடை தொடர்பில் தான் அலட்டிக்கொள்ளப் போவதில்லை என கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், நான் மனித உரிமைகள் மீறல்களில் ஈடுபடவில்லை. அதனால் இந்த தடை என்னை பாதிக்காது, எனது அரசியலையும் பாதிக்காது. நான் அப்படியெல்லாம் செயல்பட்டிருந்தால் நான் அங்கு தஞ்சமடைந்த காலப்பகுதியில் பிரிட்டன் என்னை கைது செய்திருக்கலாமே. ஏன் என்னை பத்திரமாக திருப்பி அனுப்ப வேண்டும்? அப்போது இவையெல்லாம் தெரியவில்லையா? இவற்றை பற்றி நான் அலட்டிக்கொள்ளப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்களுக்கு பிரித்தானிய அரசாங்கம் நேற்று தடை விதித்துள்ளது. உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு காரணமாக கருதப்படும் இலங்கையின் முன்னாள் மூத்த இராணுவ தளபதிகள் மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா உள்ளிட்டோர் பிரித்தானியாவால் தடை செய்யப்பட்ட நபர்களாக தெரிவிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் வாகன விலைகளில் மாற்றமா? ஜனாதிபதியின் பொருளாதார ஆலோசகர் வெளிப்படுத்தும் தகவல். வாகன இறக்குமதியின் போது இந்த ஆண்டு எந்தவித வரி திருத்தங்களும் செய்யப்படாது என ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த கூலங்கமுவ தெரிவித்துள்ளார். அதன்படி சந்தையில் வாகனங்களின் விலைகளிலும் இந்த ஆண்டு எந்தவித மாற்றமும் ஏற்படாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இந்த வருடம் சுமார் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்களை இறக்குமதி செய்யவுள்ளதாக முன்னறிவிப்பு இருப்பதாக நாங்கள் நினைத்தோம். அதன் மூலம் எதிர்பார்க்கப்படும் ரூபா வருமானம் எவ்வளவு என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு அவர் பதிலளிக்கையில் நாங்கள் எதிர்பார்ப்பது 300 முதல் 350 பில்லியன் வரை என தெரிவித்துள்ளார். நமது பொருளாதார வளர்ச்சியுடன் இப்பொழுது நாம் காத்திருந்து பாரு என்று சொல்கின்றோம். ஒரு வாகனத்தை இப்பொழுதே ஆர்டர் செய்யலாமா அல்லது பின்னர் ஆர்டர் செய்யலாமா என்று பார்க்கின்றோம். சிலர் வரி குறையும் என்று எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு அது குறையாது. நமது IMF ஒப்பந்தத்தை பார்த்தீர்கள் தானே, அதில் இந்த ஆண்டு வாகன வரிகளை குறைக்க முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல்களில் மேலும் பலர் பலி. காசா பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய தாக்குதல்களில் நேற்றைய தினத்தில் மாத்திரம் பெண்கள் மற்றும் அப்பாவி சிறுவர்கள் உட்பட 65க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹமாசுடனான போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் முறித்ததிலிருந்து ஒரு வாரத்திற்கும் குறைவான காலப்பகுதியில் வான் மற்றும் தரைவழி நடவடிக்கைகளின் ஊடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவில் நூற்றுக்கணக்கான மக்களை படுகொலை செய்திருக்கின்றது. இதன்படி கடந்த 17 மாத கால போரில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 50,000க்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. இதற்கிடையில் போர் நிறுத்தத்தை மீண்டும் செயலுக்கு கொண்டு வர எகிப்து ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன்படி இஸ்ரேல் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்கும் நிலையில் அமெரிக்க இஸ்ரேலியர் உட்பட 5 உயிருள்ள பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கும் என்று எகிப்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இஸ்ரேலும் நூற்றுக்கணக்கான பலஸ்தீன அப்பாவி கைதிகளையும் விடுவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இது தொடர்பான உள்நாட்டு செய்திகள் இன்னும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதே முன்னோக்கி செல்லும் ஒரே வழி என்று ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, பாதுகாப்பு பிரதி அமைச்சர். இலங்கையின் பல பகுதிகளில் பதிவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் அந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் கருத்து வெளியிட்டவர், மக்களின் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்துள்ளோம். அதற்காக ஒரு சிறப்பு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகின்றோம். நாடு முழுவதும் பொதுமக்களின் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்திருக்கின்றோம். இது குற்றக்குழுக்களுக்கு இடையிலான மோதலாக உள்ளது. எனினும் அதனால் தேசிய பாதுகாப்பிற்கு பெரிய தாக்கம் இல்லை. எங்கள் பொது பாதுகாப்பு அமைச்சு அதற்காக சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
அந்த ஃபிஷரி ஹார்பர் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமாக 500.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனாவின் குடும்பச் சண்டை, கோபமாக வெளியேறிய ஸ்ரீதரன். தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் திடீரென வெளியேறியுள்ளார். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாய் தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளி துமளி ஏற்பட்டுள்ளது. வலிவடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பில் விவாதம் முன்வைக்கப்பட்ட போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஆகியோருக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவரது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய கட்சிகள், நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் குடும்பச் சண்டையில் அவர்கள் ஈடுபட்டனர். இந்த நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாது ஆளுமையற்றவராக காணப்பட்டார். இதன் காரணமாக ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமையவில்லை.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளரும் மாவட்ட அரசு அதிபருமான பிரதீபன், வடக்கின் ஆளுநர் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ரஜீவன், அர்ச்சுனா, பவானந்தராஜா இளங்குமரன் மற்றும் அவைத்தலைவர் CVK Sivagnanam உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது நடைமுறைப்படுத்தப்படவுள்ள அபிவிருத்திக்கான திட்ட முன்மொழிவுகள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. மேலும் பாதீட்டில் வடக்கிற்காக அறிவிக்கப்பட்ட 5000 மில்லியன் உத்தேச ஒதுக்கீட்டின் கீழ் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள கிராமிய வீதிகளின் அபிவிருத்தி, மழை நீர் சேகரிப்பு திட்டம், குடிநீர் போக்குவரத்து, வீட்டுத் திட்டம், சட்டம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டதுடன் இந்த கூட்டத்திற்கு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் எவரும் அழைக்கப்படவில்லை.